முன் தான் அந்த தேரிக்கையை அவர் வந்து த லெமூரியன் காண்டினென்ட் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறார் அப்போது நம்ம மொழிநூல் ஞாயிறு தேவனேய பாவாளர் இருக்காருல்ல அவர் வந்து அந்த ஆராய்ச்சிக்கு வேறு ஒரு வடிவம் கொடுக்குறார் அவர் என்ன சொல்கிறார் அது லெமூரியானி சொல்லணும் அது குமரிக்கண்டமாக இருக்கலாம் அதுக்கு பேர் வந்து குமரிக்கண்டமாக தான் இருக்கணும் அப்படின்னா அவர் ஒரு தேரியை முன் வைக்கிறார் இந்த கான்செப்ட் வந்து மேற்கத்திய நாடுகள்லையும் ரொம்ப பிரபலமாக எல்லாம் பேசும்போது பிளாட்டோன்னு ஒருத்தர் அப்புறம் அவர் வந்து அட்லாண்டிஸ் அப்படின்னு ஒரு கண்டம் இருந்தது அந்த கண்டத்தில் மக்கள் வந்து மிகப்பெரிய நாகரிகத்தோடு வாழ்ந்தார்கள் அந்த கண்டம் வந்து கடல்ல முங்கிருச்சு அப்படின்னு ஒரு தியரி வைக்கிறார் அவர் எப்படி அந்த பேர் அட்லாண்டிக்ஸ் பேருக்கு வர்றாருன்னா ஐரோப்பாவுக்கு வெளியே மேற்கே இருக்கக்கூடிய கடலுக்கு அட்லாண்டிக் கடல்னு பேர் அந்த கடலுக்குள்ளே யாருமே போகவே இல்லை ஆயிரத்தி நானூறு வரை யாருமே அந்த பக்கமே போகலை ஏன்னா அதுக்கு தாண்டி எங்கே என்ன இருக்குன்னே தெரியாது ஒருவேளை பூமி அதோட முடிஞ்சிடும் அப்படியே போனோம்னா பூமியிலேருந்து கீழே விழுந்துருவோம் அப்படி கீழே எங்கே போய் விழுவோம் அப்படின்னு யாரும் சொல்லலை உளுந்த இடம் என்னவாக இருக்கும் எங்கேருந்தோ இருந்தோ எதுலையோ